நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை உன்னதமான எங்களுடைய வழிகாட்டிகளாக இருந்த மாவீரர்கள் தந்த அந்த புனிதமான தியாகத்தினால் தான் இன்றைக்கு எங்களுக்கு வாய்த்திருக்கிறது. எனவே நாங்கள் எந்த விதமான பேதமும் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் ஒருமித்த மனதோடு எங்களுடைய பிரதேசத்திலே தாயக தேசமெங்கும் மாவீரர்களை வழிபடுவதற்கான தயார்படுத்தல்கள், அது மட்டுமல்லாமல் மாவீரர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களை மதிப்பளிக்கின்ற விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கார்த்திகை பிறந்தாலே எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தாயக தேசம் எங்கும் ஒரு விதமான உணர்வெழுச்சியோடு கூடிய அந்த புனிதத்தன்மை பேணப்படுவது வழமை. அந்த அடிப்படையிலே தான் இந்த இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்திலும் இந்த மாவீரர்களை அவர்களுடைய தியாகங்களை மனங்களில் இருத்தி மதிப்பளித்து நாங்கள் அந்த விடயங்களை செய்வதற்கான தயார்படுத்தலை செய்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த விடயங்களை ஒரு சடங்காக மட்டும் செய்து விடாமல் இந்த விடயங்களை நாங்கள் எங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கு கையளிக்க வேண்டிய பொறுப்பும், மாவீரர்களுடைய தியாகம் எப்படிப்பட்டது என்பதனை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் பிறந்த எங்களுடைய பிள்ளைகள் தெரிந்து கொள்வதற்கும் இது இந்த இந்த நிகழ்வுகள் அடிப்படையாக அமைய வேண்டும். அந்த அடிப்படையிலே இது ஒரு உணர்வெழுச்சியான நிகழ்வாக, ஒரு ஆத்மார்த்தமான நிகழ்வாக எங்களுடைய ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த நிகழ்வு இடம்பெற வேண்டும். ஒட்டுமொத்தமாக எல்லோரும் சேர்ந்து எங்களுடைய மாவீரர்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களை மதிப்பளிக்க வேண்டும் என்ற அந்த மனநிலையிலே தான் இன்றைக்கு நாங்கள் கூடியிருக்கிறோம். எனவே நிச்சயமாக அந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறும், எல்லோருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு கிடைக்கும் என்று அந்த எதிர்பார்ப்போடு இன்றைய தினம் நாங்கள் இந்த அழைப்பை விடுகின்றோம். எல்லோரும் ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாவீரர் நாள் நிகழ்வையும் மாவீரர் பெற்றோர் மதிப்பளிப்பு நிகழ்வையும் ஒட்டுசுட்டான் பிரதேசத்திலே மிக சிறப்பாக முன்னெடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் கரம் கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கிறோம்.
இன்றைய நாள் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழு எங்களுடைய மாவீரர்களுடைய நினைவு நாளிலே குறிப்பாக பல்வேறுபட்ட இடங்களிலே எங்களுடைய மாவீரர்களுடைய நினைவு நாள் துயிலுமில்லங்களை பொறுத்தமட்டிலே அங்கு ஒரு ஏற்பாட்டுக்குழு தொடர்ச்சியாக அந்த மாவீரர்களுடைய நினைவேந்தலை சரியாக மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையிலும் பல இடங்களிலே அந்த மாவீரர்களுடைய பெற்றோர்களுடைய மதிப்பளிப்பு நிகழ்வு பிரதேச ரீதியாக, கிராம ரீதியாக புலம்பெயர் அமைப்புகள் அல்லது சமூக செயற்பாட்டாளர்கள், கிராம மக்கள், இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து பல இடங்களிலே மேற்கொண்டு வருகிறார்கள். மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகளையும் அங்கே ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் இன்று நாங்கள் ஒட்டுசுட்டான் பிரதேசத்தை பொறுத்தமட்டிலே இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் இந்த நிகழ்வுகளை மிகவும் எழுச்சிபூர்வமாக நடைபெறவில்லை. இந்த முறை நாங்கள் குறிப்பாக ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் இருக்கின்ற இளைஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், முன்னாள் போராளிகள் மற்றும் எங்களுடைய வர்த்தகர்கள், கூடுதலாக எல்லோரும் ஒன்றிணைந்து கட்சி பேதங்களை கடந்து இம்முறை ஒட்டுசுட்டான் பிரதேசத்திலே மாவீரர் எழுச்சிவார நிகழ்வை மிகவும் சிறந்த முறையிலே மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விருப்போடு இன்று நாங்கள் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்து பல நூற்றுக்கணக்கான அவர்கள் கலந்து கொண்டு அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மாவீரர்களுடைய நினைவாக மற்றும் மாவீரர்களுடைய பெற்றோர்களுடைய மதிப்பளிப்பு நிகழ்வு போன்ற அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் ஒழுங்கமைத்திருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் நடைபெறுகின்ற இடங்களிலே அந்த மாவீர பெற்றோர் கௌரவிப்பு மாவீர நாட்கள் நடைபெற மற்றும் நடைபெறாத இடங்களையும் நாங்கள் உள்ளடங்களாக இந்த நிகழ்வை மேற்கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய அமைப்பு ரீதியாக, குறிப்பாக எங்களுடைய சமூக அமைப்புகள் மற்றும் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற கிராம ரீதியாக எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த தீர்மானத்தை எடுத்து இன்று அந்த நிகழ்வை மேற்கொள்வது சம்பந்தமாக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த எங்கள் எங்களை பொறுத்த மட்டிலே ஒவ்வொரு பிரதேசங்களிலும் அந்த நிகழ்வுகள் நடைபெற வேண்டும், எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். இந்த மாவீரர்களுடைய எங்களுடைய வீரர்களுடைய தியாக தினத்தினை கொண்டாடுகின்ற கடைப்பிடிக்கின்ற அந்த இதிலே ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பதையும் அன்பாக நான் உங்களை வேண்டுகின்றோம். ஆகவே இன்று கலந்து கொண்டு அனைத்து வழிகளும் ஒத்துழைப்பு வழங்கிய இளைஞர்கள், வர்த்தகர்கள் மற்றும் எங்களுடைய கிராம அமைப்பு சார்ந்தவர்கள், முன்னாள் போராளிகள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பு கொண்ட நன்றிகளையும் உங்களை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இந்த நவம்பர் மா நவம்பர் மாதத்திலே எங்களுடைய புனித வீரர்களை பூசிக்கின்ற நாளாக நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம் என்று அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். நான்.